Welcome to parvathiammachi samayal. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற ரெசிபி என்னென்னா ஒரு அருமையான tea time snacks recipe தான். அரிசி மட்டுமே இருந்தால் போதும், வேறு எந்த மாவுமே தேவையே கிடையாது. நம்ம அருமையாக tea time snacks அந்த kaara bonda recipe செஞ்சிடலாம். வாங்க வீடியோக்குள்ளே போவோம். அந்த kaara bonda எப்படி செய்கிறதுன்னு பார்ப்போம். இதுக்கு முதல்ல ஒரு கப் அளவுக்கு நான் புழுங்கல் அரிசி எடுத்திருக்கேன். சாப்பாட்டு அரிசியும் எடுத்துக்கலாம், ரேஷன் புழுங்கல் அரிசியும் எடுத்துக்கலாம். நல்லா கழுவிட்டு ஒரு 3 மணி நேரம் ஊற வச்சு வச்சுக்கோங்க. ஊற வச்சதை ஒரு மிக்சி ஜாரில் சேர்த்துக்கோங்க. ஆனால் பச்சரிசி வேண்டாம், அது புழுங்கல் அரிசி தான் ரொம்ப நல்லாயிருக்கும். வேறு எந்த பொருளுமே சேர்க்கணும்னு அவசியமே கிடையாது. வெறும் அரிசி மட்டும் இருந்தால் போதும், நம்ம டக்குன்னு செஞ்சிடலாம். வீட்டில் இருக்கிற பொருளை வச்சே செஞ்சிடலாம். இது கூடயே ஒரு சின்ன துண்டு இஞ்சி சேர்த்துக்கோங்க. 3 பல் பூண்டு சேர்த்துக்கோங்க. தோலோடையே சேர்த்துக்கலாம். ஒரு 8லேருந்து 10 காஞ்ச மிளகாய் சேர்த்துக்கோங்க, காரத்துக்கு தகுந்தாப்பில். இதில் நீங்கள் விருப்பப்பட்ட ஜீரகமோ சோம்போ இப்போ சேர்த்துக்கலாம். நான் ஜீரகம் சோம்பு எதுவுமே சேர்க்கலை. ஒரு அரை ஸ்பூன் அளவுக்கு கல் உப்பு சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு 1/4 டம்ளருக்கு கொஞ்சம் குறைவாகவே தண்ணி சேர்த்துக்கோங்க. ரொம்ப கொஞ்சம் கெட்டியாக தான் இருக்கணும், ரொம்ப தண்ணி கலந்துடாதீங்க. நம்ம போண்டா வந்து எடுத்து போடுறப்ப தான் வராது. அளவுக்கு அதிகமாக தண்ணி ஊற்றிட்டிங்கன்னா எண்ணெய் குடிக்க ஆரம்பிச்சிடும். நல்லா இந்த அளவுக்கு அரைச்சிட்டு இதில் ஒரே ஒரு பெரிய வெங்காயத்தை பொடி பொடியாக நறுக்கி அதையும் சேர்த்துக்கோங்க. 2 பிஞ்சு அளவுக்கு ஆப்ப சோடா சேர்த்துக்கோங்க. ஆப்ப சோடா சேர்க்கும் பொழுது நல்லா பொசு பொசுன்னு வரும். ஒரு பெரிய சைஸ் வெங்காயத்தை பொடி பொடியாக நறுக்கி சேர்த்துக்கோங்க. கொஞ்சோண்டு கருவேப்பிலை இலைகளை அதையும் நறுக்கி சேர்த்துக்கோங்க. ஒரு கைப்பிடி அளவு கொத்தமல்லி இலைகளையும் சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு எல்லாத்தையும் ரெண்டே ரெண்டு பிஞ்சு பெருங்காயம் சேர்த்துக்கோங்க, வாசனைக்காக. ரொம்ப நல்லாயிருக்கும் பெருங்காய வாசனை. சேர்த்துட்டு எல்லாத்தையும் ஒன்றா மிக்ஸ் பண்ணிவிடுங்க. எடுத்து போடுறப்ப தான் இருக்கணும் உங்களுக்கு. உங்களுக்கு அப்படி தண்ணி உங்களுக்கு கூடின மாதிரி உங்களுக்கு தெரிஞ்சிச்சுன்னா ரெண்டே ரெண்டு ஸ்பூன் வந்து அரிசி மாவு வச்சுருப்பீங்கள்ல வீட்டில், அந்த மாவை நீங்கள் சேர்த்துக்கலாம், தாராளமாக சேர்த்துக்கலாம், நல்லாயிருக்கும். எண்ணெய் நல்லா காஞ்ச உடனே அடுப்பை மீடியம் ஃப்ளேமில் வச்சுட்டு போண்டாக்கெல்லாம் போட்டு பொரித்து எடுத்துருங்க. நல்லா வெந்த உடனே திருப்பி கொடுங்க. இது நம்ம வேறு எந்த பொருளுமே தேவையே கிடையாது. ஒரு டம்ளர் அரிசியை ஊற வச்சோம்னா டக்குன்னு 10 நிமிஷத்தில் அரிசி ஊறதான் உங்களுக்கு மிக்சியில் அரைச்சிட்டு நம்ம உடனடியாக நம்ம செஞ்சு கொடுத்துடலாம் அந்த போண்டாவை. இது நல்லா நம்ம தேங்காய் சட்னியோட பரிமாறவுக்கும் நல்லாயிருக்கும், வெறும் போண்டாவே நல்லாயிருக்கும். நல்லா வெந்த உடனே திருப்பி கொடுத்துருங்க. இது இந்த மிளகாயினுடைய அந்த சிகப்புத்தன்மையிலே பார்த்தீங்களா, நம்ம எந்த வித கலரும் சேர்க்காமே போண்டா நல்லா கலராக இருக்குது. நல்லா திருப்பி விட்டுட்டு நல்லா கோல்டன் ப்ரௌன் வந்த உடனே எடுத்துடுங்க.
Tea time ஸ்நாக்ஸுக்கு இது ரொம்ப நல்லாயிருக்கும். நல்லா மொறு மொறுன்னு, வெளியில் மொறு மொறுன்னு உள்ளே சாஃப்டாக ரொம்ப நல்லாயிருக்கும். இதே போலயே மிச்சம் இருக்கிற மாவையும் நம்ம போண்டாக்களை பொரிச்சு எடுத்துட வேண்டியதுதான். நிறைய போண்டா வெரைட்டிஸ் இருக்குது. அதில் இது ஒரு விதம். அரிசி மட்டும் செய்யக்கூடியதான bonda recipe இது. எளிமையான பலகாரமும் அதே சமயம் டேஸ்ட்டாகவும் இருக்கும். அருமையான kaara bonda தயாராகிடுச்சு. கண்டிப்பாக வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காமல் பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள். Thank you.